ஆளுடா ஆளுடா, சூப்பர் சூப்பர், ஆறுமை, ஆச்சா ஆச்சா, டை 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 டை, நோடுடா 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 நோடுடா, சூப்பர் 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 சூப்பர், ஆச்சா ஆச்சா, டேய் வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, நோய்க்கு அடிக்கிறா நோய்க்கு அடிக்கிறா, ஆறுமை ஆறுமை, தம்பி வாழ பிடிக்காத, வாழ பிடிக்க கூடாது. மாடு வெற்றி விட்டு சூப்பர் ஆடுமையா.
மேடம், அந்த டாடா ஏஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ஏய் கார்த்தி,
சூப்பர்யா, ஆளுடா தம்பி, ஒரே ஆட்டா விட்டுறாத. ஏய் வேற ஆள் போய் ஜூ கட்டாத, பேசாம இரு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
மாட்டுக்காரங்க
மாடு பிடி பாரு.
பெரிய
நீ மனுஷனா? நொறுக்குடா, ஆளுடா ஆளுடா, உண்டு ஆளுடா, நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் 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 சூப்பர், ஆறுமா. ஆஹா, மேலூர் குணாவா, நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குது.
ஒரு
மேலூர் குணாமரியா, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் குணாமரியா, எஸ் குணாமரி கட்டப்பா.
வழங்கக்கூடிய ஒரு பீரோ, ஒரு
ஒரு பீடா, ஒரு பீடா. முத்ராசபுரம் சசி மாரியா, மாட்டின் பேர் ஊமை. ஆறுமா, டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா, தம்பி தம்பி, ஏய் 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 தம்பி, ஏய், நான் எப்படி மாட்டை பாக்குறது தம்பி? உங்களை எப்படி நான் மாட்டை பாக்குறது சொல்லுங்க. ஆரம்ப மாடு ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, நோரிக்கை இருக்குதியா, நோரிக்கை இருக்குது. சார், அட மஞ்சள் போடாம லூசு போயிடா தம்பி, ஒரே ஆள் பிடி தம்பி. ஏய் மஞ்சள் போடாங்கப்பா,
எப்ப மஞ்சிய போடக்கூடாது, மஞ்சு போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது, மஞ்சு போடக்கூடாது.
மஞ்சள் போடாங்க.
அப்படியே மாட்டு விளையாட்ட பாருங்க, விளையாட்ட பாருங்க தம்பி, மஞ்சள் போடாதீங்க.
ஒரே ஆள் பிடிப்பா தம்பி, ஒரே ஆள் பிடி. சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடிடா. மதுரை மாவட்டம் எம் ஜல்லிக்கட்டு என்பது குருத்துறை சண்டியர் பவி விசுவாசி கட்டக்குளம் சுபாஷ் மாரியா, கட்டக்குளம் சுபாஷ் மாடு லோரிக்கு இருக்குயா, லோரி தான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான விளையாட்டு,
களமே நொறுக்குயா, களமே நொறுக்கி இருக்குது
அருமை அருமை அருமை.
தம்பி. பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா?
ரைட்டு
பிடிக்கிறீங்களா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது
ரைட் ரைட், மாட்டை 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 கூட்டு போங்க, மாட்டை கூட்டு போங்க. இன்னும் மாடு நிறைய அவுக்க வேண்டியிருக்கு, மாடை கூட்டிட்டு போங்க.
தம்பி. எல்லா பேருமே டோக்கனை கிழிச்சு கிழிச்சு கொடுத்தா எப்படி?
ஒத்துழைப்பு கொடுங்க.
இதை எப்படி? ராசா வழங்க ஒரு சைக்கிள். ஆளுடா ஆளுடா, சூப்பர் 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 super. மாடு வெற்றி பெற்றது.
மாடை ஊத்துறாங்க தம்பி.
ஆட்டா ஆட்டா, சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. அந்த அனுமாரம் மட்டும் ரெக்கமலையம் கோயில் கை தொட முடியா? திருச்சி மாவட்டம் ரெட்டமலை ஒண்டி குரூப் மாடு, ஒண்டி குரூப் மாடியா தம்பி. அருமையா பால்பாண்டி திமுக தொடர்பு செயலாளர். ஆளுடா ஆளுடா ஆளுடா, டை டை நோர்குதா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சாமி முடு, சாமி தொட்டு கும்பிடு, சாமி தொட்டு கும்பிடு. ஆடாடா அம்சம் அம்சம். மாட்டுக்கு சைக்கிள் பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த சைக்கிள்யா, சைக்கிள் தொட்டு கும்பிடு.
மாட்டுக்கு ராஜா எஸ் தமிழ்மொழி வழங்கும் சைக்கிள்.
இந்த நிக்கிறீங்கன்னா தயவு செய்து அப்படியே உட்காருங்க.
Dressing table super super super. மாடு வெற்றி பெற்றது.
ராகா எஸ் தமிழ்மொழி வழங்கும் சைக்கிள். ராகா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ராகா எஸ் தமிழ்மொழி வழங்கும்
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி அடிக்குது.
ஏய் வெள்ளடி வெளியே போ.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்.
அருமா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி ஸ்ரீ காளியம்மன் கோயில் மாடு மாடு வீரர்களே, மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயில் மாடு.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏய்
ஒரே விட்டுறாத.
ஏய் தம்பி, வெள்ளை டிஷர்ட். ஏய்
நாமக்கல் மாவட்ட தலைவர் எஸ் முரளி கற்பன் மாடு.
மாடு
ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. புல்லட்டா புல்லட்டா. ஏ அன்பு மகன். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். டை டை டை. நோக்கி அடிக்குதா, நோக்கி அடிக்குதா. மாடு வெற்றி. தோட்டப்பா.
சைக்கிள்
ஒரு சைக்கிள் தான். மாடு வெற்றி பெற்றது.
தயவு செஞ்சு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அதெல்லாம் எந்த சென்டிமெண்ட் இல்ல. நீ
ஓடிப்போ. ஆளுடா ஆளுடா. சூப்பர். விட்டாத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பீரோ சாரப்பட தலைவர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் யாரும்
பீரோ மணியா தோட்டப்பா தோட்டப்பா. Round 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 round. அடடடடடடடா. சாரப்பாளையமே அதிர்றப்பா.
ஊமச்சூர் மாடியா, மதுரை மாவட்டம் ஊமச்சூர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது. நல்ல முறையா சொல்லுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Super super. மாடு வெற்றி. ஒரு சைக்கிள் பா. ஏய் சூப்பர் பையா, சூப்பர் பையா, சூப்பர் மாடு. தம்பி தம்பி மாடுகள் தம்பி. டேய் மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் ஆறுமடா. டை டை டை. நோடுதா நோடுதா. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. ஆறு அருமை.
அண்ணா நம்மளுக்கு ஆட்டோ இருந்தது.
மாடு வெற்றி பெற்றது.
பிரபு ஆட்டோ அமெரிக்க செல்வம் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KPP Bhaskar வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எடப்பாடி ஆசான் குருப்பாயா தம்பி பிரைஸ் விட்டா தம்பி மாடு வெற்றி பெற்றது. மட்டப்பாறை கோடி வருது. ஆட்டா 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 மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்
மாடு சுரேஷ் மாடு
மீன் தொட்டி சுரேசன் மாடுக்கு ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருது, பார்த்து
ஒரு சைக்கிள் பா,
இல்ல இதுக்கு மீன் தொட்டி பீரோ பீரோ போடுறான், பீரோ போடுறான். என்ன பீரோ?
ஒரு பீரோ சைக்கிள்ல பீரோ.
படுத்திருக்க மாட்டோம் ஒரு ஆட்டோ கொண்டு சொல்லுங்க ப்ளீஸ் சார்.
லால்குடி திருமங்கலம்
மாடு
பீரோ
பாரு டிஆர்எஸ் சுரேஷ் மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆளுடா ஆறுமை டை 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 நூறுடா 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 சூப்பர் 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 விட்றா தம்பி ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் போட்டு மாவட்ட வர்த்தக
தருமபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு PR தலைவர் தாமோ சிவா அவர்களுக்கு மாட்டின் பேர் வெற்றி தம்பி பரிசு.
என்ன யாரு?
தருமபுரி சிவா சிவா நீ தலைவர் மாடு. தருமபுரி மாவட்டம் ஒரு சைக்கிளியா ஒரு சைக்கிள்
சைக்கிள் சைக்கிள் போன் எடுத்து போடுறா. யாரு? சைக்கிள் சைக்கிள்
ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது.
ஏ உள்ள போட்டுருச்சுடா போடா.
நாமக்கல் மாவட்டம் முட்டசெட்டி செல்லப்பாண்டி 1 லட்சம் மூணாம் ஆண்டு.
யாரு?
நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி செல்லப்பாண்டி ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள்
விழாக்குழு சார்பாக தலைவர் ராஜா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள். 1 லட்சம் 1 லட்சம் சண்டால போய் போச்சுடா, பணம் பூரா இங்க யாரும் கிடக்குது. டேய் சாலப்பழத்திற்க பணம் பூரா போச்சு. ஆளுடா டேய் இந்த மாட்டுக்கார 1 லட்சம் நல்ல மாதிரியா மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள்
மாரியா
மேலூர் குணானந்தன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மேலூர் குணாதை வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பரிசு மழை கொட்டுது. ஆத்தரா ஆத்தரா டை டை என்ன நீங்க விளையாடாம போகுது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் ஸ்டேஜ் நிறுத்துங்க சார். மாடு
ஒரு சைக்கிள் பா. மதுரை மாவட்டம் திருத்தங்கல் மாடு.
சார், மாடு அவுத்து நிறுத்துங்க.
ஜல்லிக்கட்டு மாநில தலைவர் பிஆர் வழங்கக்கூடிய
ராஜா சார், டாடா
2 நிமிஷம் மாட்டை அவுக்கிறது நிறுத்துங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு அவுத்து நிறுத்துங்க
இந்த மாட்டை வெளியே கொண்டு போயிடலாம்.
மாடு குடி மாடு மாடு தப்பு தம்பி மாடு போகுது. பரிசு
சார். மாட்டை அவுத்து நிறுத்துங்க, நிறுத்துங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
போன் எங்கடா?
எப்படி ஆம்புலன்ஸ் கொண்டுயா சால போல. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஆறுமை அருமை மாடு வெற்றி விட்டது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் திருச்சி மாவட்டம்.
சாலப்பாளையம் ரவிக்குமார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு dressing table.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
சைக்கிளியா? ஒரு சைக்கிள் திருச்சி மாவட்டம். ஆட்டா ஆட்டா டை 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 ஓடா மாடு வெற்றி. தர்ம முடியாது மாடியா. தம்பி தம்பி புதூர் தர்ம முடியாது மாடு. ஏய்
ராயா எஸ் தமிழ்மணி அண்ணன் அவர்கள் வழங்கக்கூடிய
மணி எடுத்தா பறிச்சிடலாம். ஆளுடா 1 2 மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
தம்பி மணி எடுத்தா பறிச்சிடலாம், மணி எடுத்தா பறிக்கலாம், முடி எடுத்தா பறிக்க.
சைக்கிள். அண்ணா திமுக மாவட்ட வர்த்தக செயலாளர் ராயா எஸ் தமிழ்மணி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் அட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திர மாரியா.
ஹெல்மெட் கட்டுறானே.
மதுரை மாவட்டம் அட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திர மாடு.
Dressing table.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Cycle cycle cycle.
சைக்கிளா? Round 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 round. ஆ ஆ tie ஆட்டா ஓசியிலே ஓட்ட மாட்டுக்காரனுக்கு.